2011ல கேரளால இருக்கிற பத்மநாபஸ்வாமி கோவில் பத்தி ஒரு பெரிய நியூஸ் வந்துச்சு. அங்க ஒரு புதையல் இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் நம்ம கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புதையல். ஆனா உண்மையான மர்மம் அந்த புதையல் இல்ல. அதுக்கு பதிலா இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் திறக்க முடியாத, ஏன் திறக்கறதுக்கு கூட பயப்படுற ஒரு கதவு. அந்த திறக்கப்படாத கதவுக்கு பின்னால அப்படி என்னதான் இருக்கு?
அந்த மர்மமான அறைக்கு பேரு Vault B. அதுக்கு முன்னாடி ஒரு கதவு இருக்கு. அந்த கதவை யாருமே திறக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஒருவேளை யாராவது அதை பலவந்தமா திறக்க முயற்சி செஞ்சா ஒரு பெரிய பேரழிவு நடக்கும்னு ஒரு ஐதீகம் ரொம்ப காலமா சொல்லப்பட்டு வருது. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு? வாங்க பார்க்கலாம்.
இந்த Vault B திறக்க எத்தனையோ முயற்சிகள் நடந்திருக்கு. ஆனா எல்லாமே தோல்விதான். ஏன்னா அதை பாதுகாக்கிறது ஒரு சாதாரண பூட்டு இல்ல. அதையும் தாண்டி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, பல நூற்றாண்டுகளா சொல்லப்பட்டு வர்ற கட்டுக்கதைகளும் அதனால ஏற்பட்டிருக்கிற ஒரு விதமான பயமும் தான்.
இந்த Vault Bயோட கதவு ரொம்பவே விசித்திரமானது. இதுல பூட்டு போடுறதுக்கோ சாவி போடுறதுக்கோ எந்த ஒரு ஓட்டையும் இல்ல, கைப்படி கூட இல்ல. அதுக்கு பதிலா உள்ள இருக்கிற ஆபத்தை எச்சரிக்கை செய்யற மாதிரி ரெண்டு பெரிய நாகப்பாம்புகளோட உருவம் மட்டும் அதுல செதுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சாதாரண மெக்கானிக்கல் லாக் இல்ல. இதோட பேரு நாகபந்தனம், அதாவது சர்ப்பத்தால போடப்பட்ட ஒரு பூட்டு. இதை எப்படி பூட்டிருக்காங்கன்னா, சக்தி வாய்ந்த ஒலி மந்திரங்களை உச்சரிச்சுதான் இந்த கதவை சீல் பண்ணிருக்காங்களாம். சோ இதை திறக்கிறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட எதிர் மந்திரம் தேவை. ஆனா சோகம் என்னன்னா, அந்த மந்திரம் காலப்போக்குல மறைஞ்சு போச்சு. இப்போ யாருக்குமே அது தெரியாதுன்னு நம்பப்படுது.
இந்த ஒரு அறைக்கு மட்டும் ஏன் இவ்ளோ பயம்? அது சுத்தி இருக்கிற கதைகளை கேட்டா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. என்ன சொல்றாங்கன்னா, உள்ள பயங்கரமான விஷப்பாம்புகள் காவல் காக்குதாம். அதையும் மீறி திறந்தா அரேபிக் கடல்ல இருந்து தண்ணி பொங்கி வந்த ஊரையே மூழ்கடிச்சிடுமா. இன்னும் சிலர் உலகத்துக்கே பேரழிவை கொண்டு வர்ற ஒரு பயங்கரமான சாபம் அந்த அறைக்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க. பல நூறு வருஷமா இந்த கதைகள் தான் அந்த அறைக்குள் ஒரு பெரிய பூட்டாவே இருந்திருக்கு.
ஆனா எல்லா கதவுகளும் இப்படியே மூடப்பட்டிருக்கல. 2011ல TP Sundararajan ஒருத்தர் கோர்ட்டுக்கு போய் ஒரு ஆர்டர் வாங்கி மத்த அறைகளை திறக்க வச்சாரு. அப்படி திறந்தப்போ உள்ள அவங்க பார்த்த காட்சி உண்மையிலே எல்லாரோட கற்பனைக்கும் அப்பாற்பட்ட ஒண்ணு. வால்ட் ஏ, அதாவது ஏ அறைன்னு சொல்ற அந்த ஒரு அறையிலிருந்து மட்டும் கிடைச்ச புதையலோட மதிப்பு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல. அதாவது அப்போதைய மதிப்புல சுமார் $22 பில்லியன். யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டோட தலைவிதியே மாத்தக்கூடிய அளவுக்கு செல்வம். அந்த புதையலுக்கு நடுவுல ஒரு விஷயம் எல்லாரையும் பிரமிச்சு போக வச்சது. அது என்னன்னா, 4 அடி உயரத்துக்கு முழுக்க முழுக்க தங்கத்தால செய்யப்பட்ட ஒரு விஷ்ணு சிலை. அதுல ஜொலிக்கிற வைரங்கள் பதிக்கப்பட்டிருந்துச்சு.
அது மட்டுமில்ல, 5.5 மீட்டர் நீளத்துக்கு சுத்தமான தங்கத்தால செய்யப்பட்ட ஒரு சங்கிலி, 30 கிலோ எடைக்கு ஒரு தங்க அங்கி, இதெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சதுல ஒரு சின்ன பகுதிதான் சொன்னா நம்புவீங்களா?
அங்க கிடைச்சதெல்லாம் வெறும் தங்கம் மட்டும் இல்ல. ரோமானிய காலத்து நாணயங்கள், நெப்போலியன் காலத்து நாணயங்கள், கிழக்கிந்திய கம்பெனி நாணயங்கள்னு மூட்டைகள்ல இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 2000 வருஷ உலக சரித்திரமே அந்த புதையல்ல அடங்கி இருந்துச்சு.
சரி, இவ்ளோ பெரிய புதையல், இவ்ளோ செல்வம், இதெல்லாம் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இந்த மலைக்க வைக்கிற செல்வமெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இது எல்லாமே பக்தர்கள் கொடுத்த காணிக்கையா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது கதை இருக்கா? இந்த கேள்விக்கு பதில் தேடும்போது நாம திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட இரண்ட சரித்திரத்துக்குள்ள போக வேண்டியிருக்கு. டி.எஸ். கிருஷ்ணவேல் மாதிரி இருக்கிற வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த செல்வம் பக்தர்கள் கொடுத்த காணிக்கை இல்ல, பல நூறாண்டுகளா திருவிதாங்கூர் மன்னர்கள் மக்களை ரொம்ப சுரண்டி அவங்க கிட்ட இருந்து கொடூரமான வரி விதிப்பு மூலமா வசூலிச்சதுதான் இந்த புதையல்னு சொல்றாங்க.
அந்த ராஜ்யத்துல நீங்க மீச வச்சிருந்தா அதுக்கு வரி கட்டணும், வீட்ல ஒரு ஏணி வச்சிருந்தா அதுக்கு வரி கட்டணும், இப்படி எல்லாத்துக்கும் வரி. ஆனா இது எல்லாத்தையும் விட ஒரு கொடூரமான வரி இருந்துச்சு. அதுதான் மார்பு வரி. அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்கள் தங்களோட மார்பை மறைக்க விரும்புனா அதுக்காக அரசாங்கத்துக்கு வரி கட்டணும். இது வெறும் வரி இல்ல, மக்களை அவமானப்படுத்தி ஒடுக்கிறதுக்கான ஒரு கருவி. இந்த அநியாயத்தை எதிர்த்து நங்கெல்லின்னு ஒரு பெண் ஒரு தீவிரமான போராட்டத்தை கையில எடுத்தாங்க. வரி வசூலிக்க வந்த அதிகாரி முன்னாடி அவங்க தன்னோட மார்பகங்களையே அறுத்து கொடுத்துட்டு ரத்த இழப்பனால இறந்து போனாங்க. அவங்களோட இந்த தியாகம் அந்த கொடுங்கோன்மைக்கு எதிரான ஒரு பெரிய போராட்டத்தோட அடையாளமா மாறிச்சு.
அப்போ இந்த எல்லா விஷயத்திலையும் திருவிதாங்கூர் அரச குடும்பத்தோட பங்கு என்னவா இருந்துச்சு? இங்கதான் கதை ரெண்டா பிரியுது.
இந்த அரச குடும்பத்துக்கும் கோவிலுக்கும் இருக்கிற உறவு கொஞ்சம் சிக்கலானது. 1750ல மார்த்தாண்டவர்மா மன்னர் தன்னோட ராஜ்யத்தையே பத்மநாப சுவாமிக்கு அர்ப்பணிச்சு தங்களை கடவுளோட சேவகர்கள்னு அறிவிச்சாரு. ஆனா 1947ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ இந்த புதையல் மேல இருக்கிற கட்டுப்பாட்டை இழந்துடுவோமோன்னு பயந்து இந்தியா கூட சேரவே தயங்குனாங்க.
சோ இங்க ரெண்டு வாதங்கள் இருக்கு. ஒரு பக்கம் அரசு குடும்பம் தங்களை அந்த தெய்வீக புதையலோட பாதுகாவலர்கள்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் இருக்கிற வரலாற்று பார்வை அவங்க மக்கள்கிட்ட இந்த சுரண்டின செல்வத்தை பதுக்கி வச்சவங்கன்னு சொல்லுது. இதுல எது உண்மை?
சரி, இப்போ நாம கதை ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்ச பிறகும் அந்த Vault B இன்னும் மூடப்பட்டுதான் இருக்கு. நம்ம கையில இருக்கிறது வெறும் யூகங்கள் மட்டும்தான்.
அந்த நாகப்பாம்பு கதவுக்கு பின்னால நிஜமா என்னதான் இருக்கு? வால்ட் ஏவை விட பெரிய புதையலா? இல்ல மத்த அறைகளை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய பிளஃபா? இல்லனா அந்த சாபம் நிஜமாவே இருக்குமா? நவீன அறிவியலால கூட விளக்க முடியாத ஒரு சக்தியால அது பாதுகாக்கப்படுதா? பதில்தான் யாருக்கும் தெரியல.
கடைசியா இந்த வால்ட் பியோட மர்மம் தங்கம் வைரம்ங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. அது என்னன்னா, ஒருவேளை மக்கள் கிட்ட இருந்து சுரண்டப்பட்ட இந்த புதையல் நிஜமா யாருக்கு சொந்தம்? இந்த கேள்விக்கான பதில் ஒருவேளை அந்த அறையில இருக்கிறதா சொல்லப்படுற புதையலை விட ரொம்பவே மதிப்பு வாய்ந்ததா இருக்கலாம்.